தாய் கந்தப்பா, ஓடிவா.
அம்மா வந்துட்டம்மா.
பார்த்தாயா, தாய் தந்தையிடம் விடைபெற்றுக் கொண்டு உலக பவனி புறப்பட்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம்மா.
உலக பவனி செல்லுவதென்றால் அவ்வளவு எளிதான காரியமா?
ம் இல்லையே.
பல நாடுகளை கடந்தல்லவா உலக பவனி செல்ல வேண்டும்.
ஆமாம்மா.
பல நாடுகளை கடந்து செல்ல வேண்டும் என்றால் உடலெல்லாம் அயற்சியாக இருக்குமே, என்ன செய்யலாம்?
ம் ஆடி பாடிட்டே போனா ஆயிடுச்சு தெரியாதும்மா.
சந்தோஷம், விளையாடி கொண்டு போகலாமா?
போலாமா?
ஆல மரத்து கிளி
ஏய், என்னது கிளி கத்துறது?
ஆளை பார்த்து பேசுங்கிளி, வாழ வயசு கிளி, மனம் வெளுத்த பச்சை கிளி, மனம் வெளுத்த பச்சை கிளி, ஆல மரத்து கிளி, ஆள பார்த்து வாழ வயசு கிளி, மனம் வெளுத்த பச்சை கிளி, மனம் வெளுத்த பச்சை கிளி.
ஆந்த கத்துற மாதிரி இருக்குது. போடு. போடு.
வாடா.
சலாட் சலாட்.
வடக்கே அமைதி கிடக்கவில்லை, நிசப்தமாக இல்லை என்று கிழக்கு நோக்கி வந்தோம்.
ஆமாங்க ஆமாங்க.
இங்க பார்த்தாயா, வங்க கடல் அலையின் ஓசை ஓ என்ற ஓசையாக இருக்கிறது.
வங்க கடல் ஆமாங்க.
மனித நடமாட்டம் இருக்கிறது. இங்கேயும் அமைதி இல்லை, நிசப்தம் இல்லை. ஆதலால் இந்த இடமும் நான் தவம் செய்வதற்கு, பூஜை செய்வதற்கு தகுதியான இடம் அல்ல.
அப்படியா?
தெற்கு நோக்கி சென்று பார்ப்போம்.
புறப்படுங்க.
புறப்பட்டு வா.
முத்து முத்தா பனித்துளியா, முகம் பார்க்கும் கண்ணாடியா, முத்து முத்தா பனித்துளியா, முகம் பார்க்கும் கண்ணாடியா, கொத்து கொத்தா பழச்சுளையா, குமரி பெண்ணின் முன்னாடியா, குமரி பெண்ணின் முன்னாடியா, ஆல மரத்து கிளி, ஆலை பால வயசு கிளி, மனம் வெளுத்த பச்சை கிளி.
சீடா, தெற்கே வந்திருக்கிறோம்.
குருமகானே,
தெற்கே வந்திருக்கின்ற இடம் இந்து மகா சமுத்திரம்.
ஓஹோ,
இங்கும் அலையின் ஓசை, இங்கும் மக்கள் நடமாட்டம். இந்த இடமும் நிசப்தமே கிடையாது.
இந்த இடம் உனக்கு பிடிக்கலையா?
இந்த இடமும் நான் தவம் செய்வதற்கு ஏதுவான இடமாக இல்லை. ஆதலால் இப்பொழுது மேற்கு நோக்கி பார்ப்போம். புறப்பட்டு
மேற்கு
பள்ளிய மலர்ந்தவனா வேங்கை மரம் மாணவனா,
பாருடா பாருடா.
பள்ளிய மணந்தவனா வேங்கை மரம் மாணவனா, வேண்டி வரும் பக்தருக்கு நல்ல வரம் தருபவனா, நல்ல வரம் தருபவனா.
ஆம். ஆலே மரத்து கிளி
ஓடி, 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 ஓடி.
வாடா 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 வாடா.
வந்துதான் இருக்கிறேங்க ஐயா.
டேய், இப்பொழுது மேற்கு திசையில் வந்தோம். இங்கு பார்த்தாயா எவ்வளவு அமைதியாக இருக்கிறது.
ஆஹா, அமைதி அமைதி.
ஆமாம், இதுதான் நான் பூஜை செய்வதற்கு தகுதியான இடம்.
ஆமாங்க
டேய், மலைகள், மரங்கள், செடி கொடிகள் குளு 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 என்று இருக்கிறது. வெகு சிறப்பாக இயற்கை காற்று வீசிக் கொண்டிருக்கிறது.
ஆமாங்க,
அது மட்டும் கிடையாது, இங்கு கூச்சல் இல்லை, குழப்பம் இல்லை, அமைதியாக இருக்கிறது.
வாசனையா இருக்குதுங்க.
ஏய், அது மட்டுமா, அதை பார்த்தாயா, மலை நீளமாக தொடர்ச்சியாக இருக்கிறது.
ஆமாங்க.
அது மட்டும் கிடையாது, இந்த மலை மேற்கு திசையில இருக்கிறது. அதனால் இந்த மலைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை என்று பெயர் சூட்டுகிறேன்.
ஆஹா, என்னங்க
அது மட்டும் கிடையாது. என்ன?
என்ன
ஆஹா, அரசை சனின.
என்ன காட்டு மணி வந்துக்குதா? என்ன உரு உரு உரு
டேய், நாம் இங்கு வந்ததிலிருந்து பார்த்தாயா ஜவ்வாது வாசம் வீசுகிறது.
என்னங்க? அதைத்தான் நான் சொல்லிங்கிறேன். நான் வாசனையாக்குது வாசனையாக்குதுன்னு.
அது என்ன வாசம் என்று உனக்கு புரியவில்லை.
என்ன
டேய், ஜவ்வாது வாசம் வீசுவதால் இந்த மலைக்கு ஜவ்வாது மலை என்றும் ஒரு பெயர் சூட்டுகிறேன்.
இந்த ஜவ்வாது வாசனை அடிக்கிறோம், ஜவ்வாது மலை.
ஆமா, டேய், எத்தனை தான் இருந்தாலும் இந்த இடம் சேரும் சகதியுமாக இருக்கிறது.
ஆமாங்க,
நான் சென்று நீராடி விட்டு வருகிறேன். அதற்குள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா,
இந்த இடத்தை சுத்தம் செய்து வைக்க வேண்டும்.
நான் பாத்துக்கிறேங்க.
நான் வந்து யாகத்தில் அமர்வதற்கு அப்பத்தா ஏகுதுவா இருக்கும்.
ம்,
வரட்டுமா?
நான் இடத்த நான் சுத்தம் பண்றேன்.
மலைகள் உயர்ந்த மலை, மால்மருகன் வாழும் மலை.
மலையில் உயர்ந்த மலை மால்மருகன் வாழும் மலை, மன்னரெல்லாம் மண்டியிட்டு ஏறும் மலை, மண்டியிட்டு ஏறும் மலை.
மருகன் வாழும் மலை மன்னாதி மன்னர்களும் மண்டிக்கிட்டு
ஆலே மரத்து கிளி
கந்தப்பா அம்மா வா இங்கே.
ஏ
ஆடி பாடிக்கொண்டு விளையாடிக்கொண்டே பல நாடுகளை கடந்து வந்து விட்டோம்.
ஆமாம்மா. ம் ஏ ஆமாம்மா.
பார்த்தாயா, பொழுதோ சாய்ந்து விட்டது. நாம் கண்ணுக்கு எட்டிய தூரமெல்லாம் அடர்ந்த காடுகளாகவே இருக்கிறது.
ஏ காடுகளா இருக்கு.
இந்த இரவு நேரத்திலே காட்டின் வழியாக சென்றால் மிருகங்களால் நமக்கு ஆபத்து வரும்.
ம் வருமா?
அதற்கு என்ன செய்யலாம்?
அம்மா, இரவு முழுதும் இந்த காட்டுல பாடை கூட அமர்த்தி தங்கிட்டு பொழுது விடிஞ்சு எழுந்து போலாமா?
அப்படியா?
ஆமாம்மா.
இதுவும் நல்ல யோசனை தான்.
ஆ ஆ
இருந்தாலும் மூவருமே அப்படியே தூங்கிடக்கூடாது.
ஆ
இரவுக்கு எத்தனை ஜாமங்கள்? 4 ஜாமங்கள்.
நான்கு ஜான்முகள்.
பகலுக்கு 4 ஜாமங்கள்.
ஆமா.
அப்படி இந்த இரவு வேளையிலே ஒவ்வொரு ஜாமத்திற்கும் ஒவ்வொருவருக்கும் கண் விழிச்சிட்டு இருக்கணும்.
ம் அப்படியா?
ஆமா.
ஆ ஆ அமைக்கிறேன் அமைக்கிறேன்.
சரி, முதல்ல கூடார தமை.
யார் அது?
எல்லாம் எனக்கு தான். பாடு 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 பாடு.
ஏய், நானே அக்கா உறங்கிட்டு இருப்போம். நீ கால் புரி.
நான் காவல் இருக்கணுமா?
ஆமா.
சரி தூங்கு. நான் மட்டும் முழிச்சு இருக்கணுமா? சரி, நம்ம மட்டும் இப்போ நானும் ஒரு தூக்கம் போடுறேன்.
ரேணுகாம்பாள், கண் விழித்துப்பார், எழுந்திரு. அதோ தெரியும் ஜவ்வாது மலையடி வாரத்தில் உனக்கேற்ற கணவர் இருக்கிறார். நீரே சென்று அவரை திருமணம் செய்து கொள். அப்படி திருமணம் செய்து கொண்டால் உனது புகழும் பெருமையும் எதிர்காலத்தில் கொடிகட்டி பறக்கும். போய் வா.
என்ன இது? எனக்கேற்ற கணவர் ஜவ்வாதமலை அடிவாரத்திலே வாழ்கிறாரா? அவரை திருமணம் செய்து கொண்டால் இந்த உலகமே போற்றும் அளவிற்கு என்னுடைய வாழ்க்கை உயர்வடையுமா? இத்தனை நாட்களாக திருமணம் செய்து கொண்டு வாழுங்கள் என்று எங்களை பெற்றவர்கள் பலமுறை எடுத்துச் சொன்னார்கள். அப்பொழுதெல்லாம் சம்மதிக்காத என்னுடைய மனமானது இந்த அசரீரி வார்த்தையை கேட்டிலிருந்து என் மனதிலே இனம் புரியாத பாசம் பிறந்து விட்டது. ஜவ்வாத மலைக்கு எப்பொழுது செல்லப் போகிறோம், அந்த முனிவரை எப்பொழுது பார்க்க போகிறோம், அவரை எப்பொழுது திருமணம் செய்து கொள்ளப் போகிறோம் என்று தவியாய் தவிக்கிறதே. சரி சரி, காலத்தை வீணாக்க கூடாது. இப்பொழுதே ஜவ்வாது மலைக்கு சென்று அந்த முனிவர் பெருமானை பார்த்து திருமணம் செய்து கொள்ளலாம். போய் வரலாம். வரும்போது 3 பேரா வந்தோம். இப்ப நான் தனியா போயிட்டா தங்கச்சி எழுந்தா தேடிட்டு இருப்பாளே. சாமுண்டி, அவ நல்லா தூங்குறா, அவளை எழுப்ப முடியாது. டேய் கந்தப்பா, வாடா வாடா
நானா இன்னைக்கு வா, நான் நாளைக்கு செய்யலாம்.
வாடா.
ஆஹா, இதானா ரொம்ப நாளா எதிர்பார்த்துக்கிறேன் நான். இன்னைக்கு
பாவி போடா, துணி எடுத்து கட்டா.
சீக்கிரம் சுறுசுறுப்பா கட்டுறா.
ஐயோ அம்மா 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 அடிக்காதம்மா. அம்மா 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 அம்மா.
ஏண்டா வாடா இங்க. உன்னை எதுக்கு பொறுமையா கூப்பிட்டு தெரியுமா?
ஏன்?
தங்கச்சி பகலெல்லாம் நம்மோட விளையாடி கொண்டு வந்தா, அவ அயர்ந்து தூங்குறா.
ஓஹோ.
அவ தூக்கம் கெடக்கூடாதுன்னு பொறுமையா உன்னை கூப்பிட்டேன்.
ம்.
அதுக்குள்ள நீ ஏதோ தப்பா நினைச்சிட்டு கழுதே. எதற்காக உன்னை கூப்பிட்டு தெரியுமா? நம் மூவரும் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது வானத்திலிருந்து அசரீரி குரல் கேட்டது.
அம்மா, அசரீர் குரல்னா என்னம்மா அது?
அசரீர் என்றால் உனக்கு தெரியாதா?
தெரியாதுமா.
சரீரம் என்றால் இந்த உடல்.
உடல்.
இந்த உடலிலே உயிர் இருக்கும் பொழுது நம் மனதிலே என்ன நினைக்கிறோமோ அதை வார்த்தையாக வாய் வழியாக பேசுகிறோம்.
ம் ம் ஆமாம்மா.
ஆனால் சரீரமற்றது, உடலற்றது, குரலோசை மட்டும் கேட்கும் தக்க சமயத்திலே அதுதான் தெய்வ குரலோசை என்பார்கள்.
ம் ம் ஓஹோ.
சரீரம் என்பது உடல், சரீரமற்றது அசரீரி.
அசரீரி.
ஆமாம்.
ம்
அப்படி அசரீரியுடைய குரல் எனக்கு என்ன கேட்டு தெரியுமா?
ம்
ஜவ்வாது மலை அடிவாரத்திலே எனக்கேற்ற கணவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரா? அவரை திருமணம் செய்து கொண்டால் இந்த உலகமே போற்றுவதற்கு என்னுடைய வாழ்க்கை உயர்வடையுமா? அப்படிப்பட்ட வார்த்தையை கேட்டிருந்து ஜவ்வாது மலைக்கு போக வேண்டும், அந்த முனிவர் பெருமானை பார்க்க வேண்டும், அவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று தவியாய் தவிக்கிறேன். இதை உங்ககிட்ட சொல்றதுக்கு தான் உன்னை கூப்பிட்டேன். தங்கச்சி நல்லா தூங்குறா.
ம்
தங்கச்சி இருந்தால்னா விவரத்தை சொல்லிட்டு நான் போயிட்டு வரேன்.
அம்மா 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 அம்மா, வந்தது நம்ம 3 பேரு, நீங்க போன்னு சொன்னீங்க. பாப்பா தூக்கம் எழுந்து கேட்டா நான் என்னம்மா பதில் சொல்றது? அதனால பாப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு நீங்க போயிட்டு வாங்கம்மா. என்னம்மா நான் எழுப்புறமா?
அவ நல்லா தூங்குறா, அவளை எழுப்ப முடியாதுடா. சரி, எப்படின்னு எழுப்பு.
எம்மா சாவு மூஞ்சியா, எம்மா சாவு மூஞ்சி.
என்னது? கழுத கழுத கழுத. திரும்ப திரும்ப. அம்மா சாமுண்டி அம்மா,
அதான் வாய் தவறி போச்சு. அதுக்கே ஆட்டிக்கிற பட்டு பட்டு பச்சை பச்சை உடம்புல வீங்குது அப்படியே.
சாமுண்டி அம்மான்னு கூப்பிடு.
எம்மா சாமுண்டி, எம்மா பாம்பு பாம்பு, ஐயோ பாம்பு.
வாடாங்க, டே டே வாடாங்க.
அண்ணாக்கு ஒரு அர்த்தம்
அவதான் பாம்புன்னு சொன்னதும் பயப்படுறல, இதுல வேற நீ ஆடி கட்டுறிய எங்க கழுத.
அது மாதிரி நோட்ஸு காமிச்சது.
அக்கா
வாடிங்க, பாம்பு இல்ல பள்ளி இல்ல. நான் தான் உன்னை கூப்பிட்டேன். எதற்காக தெரியுமா?
எதற்காக?
நான் மூவர் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அசரீரி குரல் கேட்டது. எனக்கு கேட்ட கணவர் ஜவ்வாது மலை அடிவாரத்திலே வாழ்கிறாராம்.
இது கூட ஏட்ட மாட்டுது.
அவரை திருமணம் செய்து கொள்வதற்காக என் மனம் தவிக்கிறது. எப்படி சென்று அவரை பார்த்து நான் கல்யாணம் செய்து போறேன். இதை சொல்லதான் அவனை கூப்பிட்டேன். நான் போயிட்டு வரேன்டி.
அக்கா நில்லுங்க. கந்தப்பா, அக்கா குடும்பத்துல பெரியவங்களா பிறந்திருக்காங்க, கொஞ்சம் கூட தெரியுது.
அம்மா பெரியவங்களா இருக்காங்க. தெரியல. ம் தெரியல.
ஆமா, நல்லது கெட்டது தெரியல. ஏன்னு கேட்டா ஒரு பெண் இருக்குன்னா அட வயசாகி போயிருந்தா கூட சரி, பெண்ணு வீட்டுக்காரா போயிட்டு மாப்பிள்ளை பார்த்தா மரியாதையே கிடையாது.
ஏ ம் சரி, மாப்பிள்ளை பார்க்க அது கிடையாது, முறை இல்லைம்மா.
ஆமா, அது 10 நாளாக இருக்கட்டும் 20 நாளாக இருக்கட்டும், மாப்பிள்ளைக்கு வீட்டுக்காரர் வந்து எந்த கிராமத்தில் பொண்ணு இருக்கு, நம்ம குடும்பத்தில் எத்த பொண்ணு எங்கே இருக்கு அப்படின்னு சுற்றி வளைத்து வந்து தேடி கல்யாணம் செய்தால் தான் அது முறையாகும் இல்லையா?
ஏ ஆ அவங்க வீடு நல்ல குடும்பமா? ம் முறையாகும். ஆமாம்மா,
அதனால என்னுடைய அக்கா மணக்கக்கூடிய கணவரை என்னுடைய அக்காவை சென்று பார்த்தால் அது முறையா?
அது முறையில் முறை இல்லைம்மா.
முறையே கிடையாது.
அதனால
அக்கா நீ மணக்கக்கூடிய கணவரை நீ சென்று பார்க்க கூடாது.
கணவரை
நான் சென்று நல்லவரா கெட்டவரா, நம்முடைய குடும்பத்துக்கு ஏற்றவரா அப்படின்னு நான் பார்த்து விட்டு வருகிறேன். நீ போகக்கூடாது அக்கா.
ஆமாம்மா, அது சொல்ற நல்லதாம்மா.
டை கந்தப்பா, தங்களுடைய வார்த்தையிலும் ஒரு அர்த்தம் அடங்கி இருக்கிறது.
என்னம்மா? இருக்கு.
ஒரு பெண்ணாக பிறந்தவளுக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் எப்படி ஒரு ஆண்மகன் வந்து பார்த்துதான் முறையாக திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
ம் செய்ய வேண்டும்.
அதை விட்டுட்டு ஒரு பெண்ணாக ஒரு ஆண்மகனை தேர்ந்தெடுத்தால், அப்படி அவள் திருமணம் செய்து கொண்டால் அவள் வாழ்க்கையிலே இருக்கும் பொழுது உலகம் என்ன பேசும் தெரியுமா?
ஏ ம்
பாத்தியா, ஓடி அந்தவளுக்கு என்ன வாழ்க்கை வந்திருந்தது பத்தியா? அப்படி உயர்வான வாழ்க்கையிலும் தவறாக பேசுவார்கள். அப்படியே தாழ்ந்து தரமிழந்து விட்டாலும் அன்னைக்கு அப்பா அம்மா பேச்சு கேட்காத ஓடி வந்தா இன்னைக்கு எவ்வளவு அவஸ்தைப்படுறா பாரு.
ம் ஓடிப்படா. ஆமா,
இப்படி வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தவறாக பேசும் இந்த உலகம்.
ஏசும்.
ஆகையால் முறையாக மாப்பிள்ளை விட்டாதான் வந்து ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும்.
ம் பார்க்கணுமா?
அவர் வந்து இங்க என்ன பார்க்கணும்னா நம்ம இங்க இருக்கிறது அவருக்கு எப்படி தெரிய போகுது?
ம் தெரியும்.
அக்கா,
ஆ
அதனால் நீ போய் வரேன்னு சொல்ற.
நான் சென்று பார்த்து விட்டு வருகிறேன்.
நல்லது.
ஆமாம்மா.
ஏண்டி, நீ பார்க்க போவது யாருடைய புருஷனை?
ம் அக்கா புருஷே.
அக்கா புருஷன்.
அக்காவு புருஷனை.
ஏ
அங்க போய் அவர் அழகை பார்த்துட்டு அவர் அழகுல மயங்கி நின்னு எனக்கு ஏதாவது
அக்கா, உன்னுடைய தங்கை அப்படிப்பட்டவள் கிடையாது.
சரி சீக்கிரமாக சென்று எனக்கேற்ற கணவராய் என்று பார்த்துக் கொண்டு சீக்கிரம் வர வேண்டும்.
சரி, நீ புறப்படுங்க.
நீ தனியாக போய் வேண்டாம், உனக்கு துணையாக கந்தப்பனை அழைச்சிட்டு போய் வா.
சரி அக்கா.
சீக்கிரம் வந்து சேருங்க.
அந்தப்பா போதும்.
ஏ ம் ம்
ஜவாது மலைக்கு சென்று அக்கா புருஷன் நல்லவரா கெட்டவரா, என்னுடைய அக்காவுக்கு ஏற்றவரா அப்படின்னு பார்க்க வேண்டும்.
ஆமாம்மா, போகலாமா.
போலாமா?